ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Pearlmom Vlogs. இது வரைக்கும் subscribe பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thank you. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் லைக் பண்ணுறதுக்கும் subscribe பண்ணுறதுக்கும் கன்சிடர் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி அர்கான்சஸ் ஸ்டேட்டில் இருக்கிற Diamond Crater பார்க்குக்கு தாங்க நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். போகிற வழியிலேயே பயங்கர மழை, ஆனாலும் இன்றைக்கி அதை பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசையில் வந்தாச்சு. ஸோ இந்த கிரேட்டர் ஆஃப் Diamond பார்க்கு போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு சைன்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ ஈஸியாகவே வந்துட்டு நமக்கு போகிற மாதிரி தான் இருந்தது. உங்களுக்கு மேப் இன்கேஸ் டிஸ்கனெக்ட் ஆனாலும் ஆகாது, பட் கனெக்ட் ஆனாலுமே உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சுங்க. இதுதான் இந்த என்ட்ரன்ஸு. இங்கே வந்துட்டு கொஞ்சம் ஷாப்பெல்லாம் நிறைய இருந்துச்சு, ஸ்டோர்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி Diamond விற்கிற இடம், வாங்குற இடம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய கிஃப்ட்டு, நிறைய மெமரபிள்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி கடைகளும் இருந்துச்சு. ஸோ நாங்கள் அங்கெல்லாம் ஸ்டாப் பண்ணவே இல்லை. ஏன்னா திருப்பி ஒரு மழை அடித்து நொறுக்கிறதுக்குள்ளே நம்ம அட்லீஸ்ட் போய் அந்த Diamond மைன் எப்படி இருக்குனாவது பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு ஆசையில் எங்கேயுமே நிறுத்தாமல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நேராக அந்த மைனை நோக்கி போயிட்டுருக்கோங்க. ஸோ போகிற வழி பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிளைமேட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, வெயில் இல்லை. ஆனால் உங்களுக்கு மழை மட்டும் பெஞ்சிட்டே இருந்தது. கிட்ட போக போக அதுவுமே நின்றுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்தது. ஏன்னா அலோவ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் குடை இருந்தது அப்படின்றதுனால கவலை இல்லை. இது வந்துட்டு world's 8th largest diamond reserve அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ட்ரன்ஸ்லேயே போர்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரிஞ்சுது, பரவாயில்லையே இதுக்கும் நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கெட் லிஸ்ட்டில் ஒரு டிக் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ உள்ளே போயிட்டு பார்க்கிங்லாம் தேடி கண்டுபிடிச்சி பார்க்கிங் போட்டாச்சுங்க. பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் அங்கே அந்த மைனை நோக்கி போகிறவங்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. எங்களுக்கு ஒரே ஆச்சரியமாயிருச்சு, ஐயோ நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மண்வெட்டி, கடப்பாரை, பெரிய பெரிய வேகனில் ஏகப்பட்ட பக்கெட்டு, அதுக்கப்புறம் ஜல்லடை மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி போய் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் தான் நாங்கள் வந்துட்டோம். சரி இந்த வாட்டி நம்ம பார்த்துக்கலாம், அடுத்த வாட்டி வந்துட்டு நம்ம எல்லாமே ப்ரிப்பேர்டாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதாங்க அந்த மைனோடைய என்ட்ரன்ஸு. அது போக விசிட்டர் சென்டருமே பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ விசிட்டர் சென்டர் வழியாக தான் அந்த மைன் ஃபீல்டுக்கே நம்ம வந்துட்டு போக போகிறோம். இங்கே வந்துட்டு நமக்கு உள்ளே என்ட்ரு ஆன உடனே உங்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்துட்டு வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் விசிட்டர் சென்டர்லேருந்து உள்ளே போனதுக்கப்புறமேட்டு கீழே இறங்கி போனீங்கன்னா ரெண்டல் சென்டருமே இருக்குங்க. ஸோ அங்கேயுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்துட்டு விசிட்டர் சென்டரில் குட்டி குட்டி ஷவல், குட்டி குட்டி பக்கெட்டு, ரொம்ப பேசிக்கான விஷயங்கள், அது போக கிஃப்ட் ஸ்டோர், அப்புறம் டிக்கெட், என்ட்ரன்ஸ் டிக்கெட்டும் நீங்கள் இங்கே வாங்கிக்கணும். என்ட்ரன்ஸ் டிக்கெட் அடல்ட்ஸ்க்கு வந்துட்டு $13, கிட்ஸுக்கு வந்துட்டு $6 வச்சுருந்தாங்க. கொஞ்சம் நாமினலான ப்ரைஸ் தான் வைங்களேன். ஸோ அதனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர அழுக்காக வெளியே வந்திருந்தாங்க. என்னடா இது, நம்ம எதுக்குமே ப்ரிப்பேர்டாக போகலையே. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட் கலர் ஷூஸ், எல்லாமே புது புது ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி தான் போட்டு போயிருந்தோம். இப்படி தெரிஞ்சிருந்தா ஏதாவது தூக்கி போட வச்சிருந்த துணியை எடுத்து போட்டு போயிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இல்லாட்டி தூக்கி போட வச்சிருந்த ஷூ ஸ்லிப்பர்ஸ்லாம் போட்டிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்தது. ஆனால் ஒன்றுமே பண்ண முடியாது, வந்தாச்சு. ஸோ நடக்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு நாங்களும் எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமாக குட்டி குட்டி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இதை தோண்டிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பார்க்குறதுக்கே. சரி நம்மளும் ஒரு ஃபீல்டை கண்டுபிடிச்சி நம்மளும் போய் தோண்டுவோம்னு சொல்லிட்டு எங்களுடைய 3 பேருமே கிளம்பிட்டாங்க. எங்கள் ஆட்கள் 3 பேருமே உள்ளே இறங்கிட்டாங்க. எனக்கு ஐயோ லைட் கலர் ஷூ அழுக்காகுதே சகதியாகுதேன்னு பயங்கரமாக ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றதுனால இறங்கியாச்சு. ஸோ என்னம்மா பண்ணணும் இதில் அப்படின்றது தான் அவனுங்களுடைய பெரிய கொஷினாகவே இருந்தது. கண்டுபிடிங்கடா டைமண்டை அப்படின்னு சொன்னால் அவனுங்க ஷூவில் இருக்க சகதியை தோண்டிட்டு இருக்கானுங்க. டேய் அதெல்லாம் விடுங்கடா, அதை வாஷ் பண்ணிக்கலாம், ஃபஸ்ட்டு தோண்டி மண்ணுக்குள்ளே ஏதாவது டைமண்ட் இருக்கான்னு பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு. நானுமே இறங்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆவரேஜுக்கு 1லேருந்து 2 Diamond வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்களாம். ஆனால் நமக்கு கிடைக்குமா அப்படின்றது தெரியல. ஒரு நாளைக்கே கண்டுபிடிக்கிறாங்கன்னா அந்த அதிர்ஷ்டசாலி நம்மளாக இருக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் தெரியல, நல்லா தோண்டிக்கிட்டே தான் இருந்தாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒவ்வொரு கல்லாக தேடி தேடி பார்த்து இது வைரமாக இருக்குமா, இது வைரமாக இருக்குமான்னு, இவ்வளோ பெரிய சைஸுக்கு வைரம்லாம் கிடச்சா நம்ம லைஃப் செட்டில்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ பெரிய சைஸுக்கெலாம் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ளே தோணவும் ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய பசங்களும் வந்துட்டு ஒன்று ஒன்றா தேடி, அப்பா இது டைமண்டா, அப்பா இது டைமண்டான்னு ஒன்று ஒன்று தேடி தேடி அவங்க அப்பா கையில் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களும் இது டைமண்டாக இருக்குமான்னு தேடி தண்ணிலலாம் அலசி அலசி பார்த்தாங்க. ஆனால் வெறும் கல் மட்டும் தான் இருந்தது தவிர்த்து டைமண்டாக ஒன்று கூட தேரவே இல்லை. சரி இவனுங்க ஒரு பக்கம் இந்த மாதிரிலாம் தேடிட்டு இருக்கோம், அவங்க அப்பா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. என்னடையா பண்ணுறீங்க அங்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை தேடுறதுக்கு விட்டுட்டு சரி இவனுங்க சகதியில் விளையாடிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் விளையாடவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டைமண்டை பயங்கரமாக தேடிட்டு இருக்காங்க. ஆனால் இவனுங்க அம்மா டைமண்டும் இல்லை ஒன்றும் இல்லை, நாங்கள் சகதியில் விளையாடவே செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உருண்டு புரண்டு விளையாடிட்டு இருந்தானுங்க. சரி நீங்கள் விளையாடிட்டு இருங்கடா, நாங்கள் அந்த சைடு போய் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா ஏகப்பட்ட பேர் வந்துட்டு நிறைய இந்த மண்ணை தோண்டி வந்துட்டு இந்த சகதியை தோண்டி ஏகப்பட்டது அள்ளியிருப்பாங்க இல்லையா, பக்கெட் பக்கெட்டாக. அதை வந்துட்டு அலசுறதுக்குன்னே ஒரு ஸ்பாட் வச்சுருக்காங்க. அதை வந்துட்டு ஒரு சல்லடை மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இவங்க வந்துட்டு அந்த பிக் பண்ணது எல்லாத்தையுமே கொண்டு போய் அந்த சல்லடையில் போட்டு அந்த தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணுறாங்க. வாஷ் பண்ணதில் வந்துட்டு அந்த Diamond மின்னுமா இல்லை என்னன்றது தெரியல. ஆனால் வந்துட்டு இதில் போய் ஃபுல்லாக வாஷ் பண்ணி அலசி ஆராய்ஞ்சு தேடுறாங்க. அதில் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்களேன். இது டெடிக்கேட்டடாக பண்ணுறீங்களேடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீலிங்காக இருந்தது. ஆனால் உண்மையிலே இது வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு உண்மையிலே மக்கள் காலையில் 8 மணிலேருந்து இது ஓப்பன் போல். ஸோ காலையிலேருந்தே நிறைய பேர் தேடி இந்த மாதிரி அலசி அதுலேருந்து சலிச்சு எடுத்து வச்சுருக்காங்க. இது நமக்கு டைமண்டாக நமக்கு தெரியலனாலுமே பார்த்திங்கன்னா மைனோடைய என்ட்ரன்ஸில் இதுக்குன்னு ஒரு ஆட்கள்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட போய் கொடுத்தோம்னா அவங்க கண்டுபிடிச்சி இது டைமண்டா இல்லை வெறும் கல் தானா சகதி தானான்னு சொல்லிட்டு அவங்களுமே கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வேலையாகவே தாங்க பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்துட்டு 1972 பப்ளிக் பீப்புளுக்கு வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் தான். இப்படி நீங்கள் நிறைய சலிச்சு சலிச்சு அதுலேருந்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஃப்ரண்ட்டில் கொடுத்து அவங்க வந்துட்டு அது டைமண்ட் சொல்லிட்டாங்கன்னா எந்த ஒரு காசுமே பே பண்ணாமல் அந்த டைமண்ட் உங்களுக்கே தான். நீங்கள் வச்சுக்கவும் செஞ்சுக்கலாம், இல்லை அதை சேல் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குல்ல இந்த ஐடியா? ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிச்சிட்டானுங்க. அண்ணா என் கையை கழுவுனான்னு சொல்லிட்டு அவன் என்னன்னா சகதி ஓட்டுற எடுத்துகிட்டு போய் ஊற்றிட்டு இருக்கானுங்க. ரெண்டு பேருமே பயங்கர அழுக்காக தான் இருந்தானுங்க. சரி, ஒரு வழியாக நாங்கள் வந்துட்டு இதில் டைமண்ட்லாம் எங்களுக்கு கிடைக்கவே இல்லைங்க. இதுதான் எண்ட் ரிசல்ட். ஸோ Diamond கிடைக்கல, ஆனால் வந்ததுக்கு மிச்சம் அந்த சகதியும் கொஞ்சம் நேரம் ஆட்டம் பாட்டமாக தான் இருந்தது பயங்கரமாக. ஆனால் ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. அர்கான்சஸ் பக்கம்லாம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. இந்த சகதிக்குள்ளே நம்மலாம் ஐயோ சகதியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தள்ளி தான் இருப்போம். ஆனால் இப்படி விளையாடுறாங்க அப்படின்றத பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து ஃபுல்லாக கிளம்பிட்டோங்க. இது வேலைக்காகாது, நம்மளது நமக்கு எதுவும் கிடைக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களை கிளம்பிட்டோம். இவன் தான் ரொம்ப கோவமாக இருந்தான், ஏன் இப்படி ஒரு இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு வந்து இப்படி அழுக்காக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்தான். டேய் நீ மட்டும் அழுக்காகலடா, எல்லாருமே அழுக்காக்கிட்டு இருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை சமாதானப்படுத்தி சொல்லிட்டு இருந்தேன். பாரு என் கையெல்லாம் அழுக்காயிருச்சுன்னு அவன் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தான். என்னடா என் கையை பற்றி ஃபீல் பண்ணுறாங்க பாரு, ரெண்டு குழந்தைங்க உருண்டு புரண்டு விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சதுக்கப்புறம் தான் அப்பா நான் எவ்வளவோ பரவாயில்லம்மா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்க்கு வந்தான். அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபோர்ஸ்ஃபுல்லான பைப் வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே வந்துட்டு நம்ம ஃபுல்லாகவே வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் என்ட்ரன்ஸ்லேயே இருந்துச்சு. நிறைய கூட்டமும் இருந்தது, ஏகப்பட்ட பைப்பும் இருந்தது. அதனால் அதில் ஒரு பைப்பை கண்டுபிடிச்சி எங்கள் ஷூஸு ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு கொஞ்சம் அலசிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து காரில் ஏறலாம், இல்லாட்டி கார் நாஸ்தி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அலசி அப்பாவும் பையனும் வெளியே வந்தாச்சுங்க. ஸோ போனதுக்கு மிச்சம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு அனுபவமும் ஒரு சகதி நிறைஞ்ச எக்ஸ்பீரியன்ஸும் மட்டும்தான் மிச்சம். ஸோ வரும்போது நாங்கள் அப்படியே அந்த கிஃப்ட்டு ஸ்டோரில் வழக்கம் போல் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு மெமரிக்காக ஒரே ஒரு மேக்னெட் வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த Diamond மைனில் ஒரு நாளைக்கு 1லேருந்து 2 Diamond வரைக்கும் கண்டுபிடிக்கிறாங்க. ரீசெண்டாக பெரிய Diamond கண்டுபிடிச்சது 2024ஆம் ஆண்டு 7.6 கேரட் Diamond வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா $40,000 $1,30,000 வரைக்கும் ஆகுமா. நல்லா இருக்குல்ல இந்த மாதிரி சொந்தமாக நம்ம Diamond கண்டுபிடிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.